அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, கோழைத்தனமோ கோபமோ இல்லை. குத்தி காட்டி பேசும் ஒருவர் இட்டு கட்டி பேசவும் செய்வார். குத்தி காட்டி பேசும் ஒருவர் இட்டு கட்டி பேசவும் செய்வார். தொட்டுக்கொள்வார் துணைக்கு ஒருவரை திட்டித் தீர்ப்பார் திகட்டும் வரைக்கும். தொட்டுக்கொள்வார் துணைக்கு ஒருவரை திட்டித் தீர்ப்பார் திகட்டும் வரைக்கும். வெட்டி பேச்சு வேண்டாமென்று எட்டிப் போதல் மிகவும் நன்று. வெட்டி பேச்சு வேண்டாம் என்று எட்டிப் போதல் மிகவும் நன்று என்றே எண்ணி எழுந்து சென்று மௌனம் காத்து தினமும் வாழ்ந்தால், என்றே எண்ணி எழுந்து சென்று மௌனம் காத்து தினமும் வாழ்ந்தால், பயந்து போகிறார் என்று எண்ணி அதிகம் பேசி அன்பை முறிப்பார். பாவம் அவர்கள் பேசாது இருந்தால் சோகம் வந்து சூழ்ந்திடும் என்று. பாவம் அவர்கள் பேசாது இருந்தால் சோகம் வந்து சூழ்ந்திடும் என்று விட்டு போவார் வேண்டா வெறுப்பாய் விரும்பா நிலையில் துரும்பாய் எண்ணி. விட்டு போவார் வேண்டா வெறுப்பாய் விரும்பா நிலையில் துரும்பாய் எண்ணி. கோழைத்தனமோ கோபமோ இல்லை, சொல்லித் திருந்தும் பிறவியும் இல்லை. கோழைத்தனமோ கோபமோ இல்லை, சொல்லித் திருந்தும் பிறவி இது இல்லை. சோகம் கலந்த வெறுப்புடன் தானே சொல்லாமல் கொள்ளாமல் செல்லுதல் நன்றே. குத்தி காட்டி பேசும் ஒருவர் இட்டு கட்டி பேசவும் செய்வார். தொட்டு கொள்வார் துணைக்கு ஒருவரை திட்டித் தீர்ப்பார் திகட்டும் வரைக்கும். வெட்டி பேச்சு வேண்டாம் என்று எட்டி போதல் மிகவும் நன்று என்றே எண்ணி எழுந்து சென்று மௌனம் காத்து தினமும் வாழ்ந்தால், பயந்து போகிறார் என்று எண்ணி அதிகம் பேசி அன்பை முறிப்பார். பாவம் அவர்கள் பேசாது இருந்தால் சோகம் வந்து சூழ்ந்திடும் என்று விட்டு போவார் வேண்டா வெறுப்பாய் விரும்பா நிலையில் துரும்பாய் எண்ணி. கோழைத்தனமோ கோபமோ இல்லை, சொல்லித் திருந்தும் பிறவியும் இல்லை. சோகம் கலந்த வெறுப்புடன் தானே சொல்லாமல் கொள்ளாமல் போகின்றாரே.